வணக்கம், நான் நயினார் நாகேந்திரன் பேசுகிறேன். வரும் இருபத்தி ரெண்டாம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் பேரூராதீனம் இருபத்தி நான்காம் குருமுகா சன்னிதானங்கள் கைலை குருமணி அவர்களுடைய நூற்றாண்டு விழா, ராஷ்டிரிய சுயம் சேவகத்தினுடைய நூற்றாண்டு விழா ஆகிய இரண்டும் இணைந்து வரும் திங்கட்கிழமை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூன் இருபத்தி மூன்றாம் தேதி அன்று பேரூராதீன வளாகத்திலே சிறப்பான முறையிலே கொண்டாடப்படுகின்றது. அந்நிகழ்விலே சிரவையாதீனம் பேரன்பிற்கும் கழுதகை தோழமைக்கும் உரிய அடிகள் பெருந்தை அவர்கள், நாமும் ராஷ்டிரிய சுயம் சேவக் சங்கத்தினுடைய சங்கச்சாலக் மோகன் பகவத் அவர்களும் கலந்து கொள்ளுகின்றோம். அந்த நிகழ்விலே காலையில் ஆறு மணி முதல் ஏழே கால் மணி வரை வேள்விகள் நடைபெறும். அதைத் தொடர்ந்து சிவலிங்க வழிபாடும் நடைபெறும். சிற்றுண்டிக்கு பிறகு ஒன்பது மணி முதல் பதினோரு மணி வரை பொது அரங்கத்திலே அனைவருடைய உரையும் அங்கே இந்த நூற்றாண்டு விழாக்களினுடைய உரையும் நடைபெற இருக்கின்றது. அதுபோன்று அன்பர்கள் அனைவரும் வந்து கலந்து அந்த நூற்றாண்டு விழாவினை சிறப்பிக்க வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
எத்தனை மணி வரைக்கும் நடைபெறும்?
இல்லை, மத்தியானமே முடிஞ்சிருங்க. காலையில ஒரு ஆறு மணிலேருந்து ஏழு எட்டு மணி வரைக்கும் அந்த வேள்வி நடக்குங்க. வேள்வி முடிஞ்சான்னா ஒரு சிவலிங்கம் இருக்கும். அந்த சிவலிங்கத்துக்கு சாமிகள் அவர் மோகன் பகவத் எல்லாரும் அந்த காட்சியில் செய்கிற மாதிரி அபிஷேகங்கள் செஞ்சு வழிபாடு செஞ்சு அந்த தீர்த்த நீராட்டு செய்வாங்க. அதுக்கு பின்னால உலக நலத்துக்காக வேண்டியும் இந்த நூற்றாண்டு விழாவையொட்டி அவர்கள் ஆற்றிய பணியை பற்றியும் சிறப்பான முறையில சிந்திக்கக்கூடிய வகையில நமக்கு அங்கே ஒரு சின்ன வேண்டுதல் விண்ணப்பம் இருக்கும். வேண்டுதல் விண்ணப்பம் முடிஞ்ச பின்னால சிற்றுண்டி சிற்றுண்டி முடிஞ்சாலுன்னா அங்கே பொது நிகழ்ச்சி நடைபெறும்.
அவருடைய முறை ஏதாவது இருக்குங்களாங்க?
ஆமாங்க, இப்போ நம்ம அவங்க ஒரு ஐந்து முன்னெடுப்புகளை வைத்திருக்கிறாங்க. தேசிய பணிகள் என்கின்ற அடிப்படையில ஆக்கப்பூர்வமான பணிகள், அதை பற்றி ஒரே அவங்க செய்வாங்க. அதே பணிகளை பற்றி நம்முடைய அடிகளார் அவருடைய பணிகளை பற்றி சாமி நாங்கெல்லாம் அவங்களுடைய பணிகளை பாராட்டி இரண்டினுடைய இரண்டு அமைப்பு அடிகளார் அவருடைய பணியும் அரசுடைய பணியையும் பற்றி எல்லாரும் பேச மூணு பேர் பேசுறது.
இந்த சிறு இந்த வழிபாட்டுக்குரிய முக்கியத்துவத்தை பத்தி சொல்லுங்க.
நீண்ட காலமா நம்முடைய சாந்தலிங்க ராமசாமி அடிகளார் அவர்களும் சிரவையாதீனம் மூன்றாவது குருமுகா சன்னிதானங்களும் இந்த வழிபாடு எளிய மக்களுக்கும் போய் சேர வேண்டும் என்பதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலிலே இருந்து சமுதாய நல்லிணக்கம் என்கின்ற அடிப்படையிலே கொண்டு சேர்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த அடிப்படையில எல்லோரும் அந்த திருமேனியை தீண்டி வழிபாடு செய்யலாம் என்கின்ற அடிப்படையில இங்க வடநாடுகளிலே எல்லாம் எல்லாரும் அவங்கவுங்க கையால போய் சிவலிங்கத்துக்கு வழிபாடு செய்யறாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய வகையில அங்கே வழிபாடுகள் அங்கே நடத்தி இருக்கின்றோம். இப்ப முதல்ல வேள்வி செய்வாங்க. வேள்வி செஞ்ச பின்னால தீர்த்தம் விட்டுட்டு அதுக்கு பின்னால் அபிஷேகங்கள்லாம் செஞ்சு அதுக்கு பின்னால தீர்த்தம் விட்டு பூஜை எல்லாம் செய்ய போறாங்க.
இன்னைக்கு காலகட்டத்துல உங்களுடைய அறிவு பார்க்கிறோம். இன்னைக்கு காலகட்டத்துல இந்து மத கோவில் வழிபாடுகள், கும்பாபிஷேகம் இப்ப எல்லாத்துக்குமே ஒரு நீதிமன்ற ஆணையை பெற்று தான் செய்ய வேண்டிய ஒரு சூழல் இருக்கு. இந்த மாதிரி ஒரு சூழலை ஆதீனங்கள் எப்படி பாக்குறீங்க? இதுக்கு என்ன மாதிரி சொல்யூஷன்?
அது மக்களாட்சி நாட்டுல அது ஒரு இயல்பாக மாறிவிட்டது. இதுக்குன்ட்டு இல்லைங்க, கோயிலுன்ட்டு இல்லை, எந்த ஒரு நிகழ்ச்சியா இருந்தாலும் உடனடியாக நீதிமன்றத்தை நாடுவது, தடை உத்தரவு கோருவது, ஒரு சில சமயத்துல தடை உத்தரவு பெறுவது எப்படிங்கிறது ஒரு வழக்கமாக மாறிவிட்டது. மற்றபடி நம்முடைய நிகழ்ச்சிகள் ஒவ்வொரு சமய நாடொரு வண்ணம் பொழுதொரு மேனிங்கிற மாதிரி மேலும் மேலும் வளம் பெற்று தான் வருகிறத ஒழிய அதுல எந்த குறைபாடு இல்லை. அதே மாதிரி இந்த நூற்றாண்டு விழாவில் ரெண்டு பேரும் ரெண்டினுடைய அமைப்புக்கு ஒரு சிறப்பான முறையில் அமைந்திருக்கும். சமுதாய நல்லிணக்கம் அப்படிங்கிறதுல நம்முடைய சன்னிதானங்கள் அவங்க என்ன வழிகாட்டினாங்களோ அது மாதிரி நாமும் குமரகுரு சுவாமிகளும் இணைந்து அதே மாதிரி சமுதாயத்துல அந்த நல்லிணக்கம் வரணும் அப்படிங்கிறதுக்காக தொடர்ந்து நாம குரல் கொடுத்து வருகின்றோம். இன்னொன்னு அவங்களுடைய அந்த கொள்கையில் இருக்கக்கூடியது எது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேனம்னா, நமக்கு நம்முடைய பாரத பண்பாடு, கலாச்சாரம் போன்றவை இன்னைக்கெல்லாம் நம்ம பார்த்தோம்னா நம்ம பாரத பண்பாட்டினுடைய பெருமையை இப்பதான் நாம உணர்ந்து கொள்கிறோம். உலக நாடுகளில் பார்த்தா அங்க பல்வேறு வகையில இரண்டு வகையான ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தல் நமக்கு இருந்துட்டே இருக்குது. ஒரு பக்கம் இப்ப நடந்து நடந்து கொண்டிருக்கக்கூடிய போர், இந்த போரின் காரணமாக எங்கே அணுகாயுதம் எல்லாம் அங்கே வந்து நம்முடைய மக்களை அழித்து விடுமோ என்று சொல்லக்கூடியது ஒன்று. இன்னொன்று, நாம இந்த இயற்கையை கண்டுகொள்ளாமல் இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அதன் காரணமாக இந்த சுற்றுச்சூழல்கள் எல்லாம் மாசுபட்டு அதன் மூலமாக மிகப்பெரிய அளவில் நீர்க்கொந்தளிப்பெல்லாம் ஏற்பட்டு கடல்ல மட்ட கடல் மட்டம் உயர்வதற்குண்டான வாய்ப்பு இருக்கின்றது. இந்த சூழலை பற்றி நாம் இருக்கக்கூடிய வகையில நம்முடைய பாரத பண்பாடு எப்படி அமைதியை விரும்புகிறது என்பதை கொண்டு செல்லக்கூடிய வகையிலேயும் அமைந்திருக்கின்றது. அதுக்கு சுற்றுச்சூழலை பற்றிய ஒரு கொள்கையை நாம் நீண்ட காலமாக முன்னெடுத்து வருகின்றோம். அதுவும் இதில் நம்ம சிந்திக்கிறோம். குடும்பங்கள் என்று சொல்லக்கூடியது கூட்டு குடும்பமாக இருந்து தனி குடும்பமாக சிதைந்து போய் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழல், அதையும் நாம் மீட்டெடுக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையிலே அதுவும் ஒரு கருத்தாக அமைக்க அமைகின்றது. இன்னொன்று, நம்முடைய சட்டம், அரசியலமைப்பு சட்டம் என்பது மிகப்பெரிய அறிஞர்களாலே உருவாக்கப்பட்ட ஒரு சட்டம். அந்த சட்டத்தை நிறைவேற்றக்கூடிய வகையிலே நாம் முதலிலே மாநில அரசு, மத்திய அரசு போன்றவற்றினுடைய அந்த விதிமுறைகளை நல்ல முறையிலே கொண்டு சேர்க்க வேண்டும் என்று சொல்லி இந்த ஐந்து ஆக்கப்பூர்வமான பணிகளை மையமாக கொண்டு இந்த விழாவிலே அனைவரும் கருத்துரையாற்ற இருக்கின்றனர்.
மதுரையில.
நடக்கிற முருகன் மாநாடு பத்தி
முரு மது மதுரையில நம்முடைய இந்து முன்னணி அமைப்புகள்லாம் சேர்ந்து மிகப்பெரிய அளவில், அதாவது ஆறுபடை வீடு முருகனையும் அங்கே கொண்டு வந்து வச்சு இந்திய அளவில் இருக்கக்கூடிய சான்றோர் பெருமக்களை எல்லாம் அழைத்து நமக்கு அங்கே மிக ஒரு ஐந்து லட்சம் பேரை எதிர்பார்க்கக்கூடிய வகையில அந்த மாநாடை நடத்துறாங்க. சாமிகளும் அதுல ஒரு நாள் அதுல யோகி ஆதித்யநாத் வர்றாங்க, சாமி பேசுறாங்க. இன்னும் ஒரு ஐந்து பேர் மட்டும் பேசுறாங்க. அதுல நம்முடைய சிரவையாதீனம் சாமிகள் அவர்களும் பேசுகின்றார்கள். அதை பற்றி சாமி இருக்கு.
நீங்க கலந்துக்கிறீங்க.
நம்ம இங்க இந்த நிகழ்ச்சி இருக்கிறனால நம்ம போகல.
இங்க முருகன் மாநாடு மாதிரி இப்ப நடக்குது. நம்ம நிகழ்ச்சியிலேயே வேற சிறப்பு நிகழ்ச்சியா இருக்கும். என்ன என்ன சொல்றாங்க?
இல்ல வேற இந்த முருக மாநாட்டை பத்தி ஒரு வாட்டி சாமி சொன்ன பின்னால சொல்லி இல்ல இல்ல சொன்ன பின்னால சொல்லிடுறாங்க.
இல்ல இல்ல இங்க ஆ சரி.
சரி.
வேற என்ன?
முருக பக்தர்கள் மாநாடு பத்தி என்ன நினைக்கிறீங்க? அதுக்கு தொடர்ந்து நிறைய இடையூறுகள் வந்தது. அதுல நீதிமன்றத்தில் வாயிலாக வாங்கி நடத்துறாங்க.
இது நம்முடைய தமிழ் கடவுள். இது தமிழருடைய நீண்ட நெடிய பாரம்பரியமிக்க ஒரு வழிபாடு. அந்த வழிபாட்டிற்காக இன்று பலரும் இந்த வழிபாட்டை மிக முன்னெடுத்து கொண்டிருப்பதற்கு காரணம், கடந்த பல ஆண்டுகளாகவே முருக வழிபாட்டிலே மக்கள் அதிகமான விழிப்புணர்வும் ஈடுபாடும் கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக தைப்பூசம், பங்குனி உத்தரம், சஷ்டி போன்ற விழாக்களிலே விரதங்கள் மேற்கொண்டு அந்தந்த பகுதியிலே இருக்கின்ற முருகன் திருக்கோயிலுக்கு சென்று வருகின்றார்கள். அந்த விழிப்புணர்வை முருக பக்தர்கள் மாநாடாக இந்த இந்து முன்னணி எடுத்திருப்பது வரவேற்கத்தக்கது. அந்த வகையிலே இந்த பக்தியின் மூலமாக உலகத்திலே அன்பை நாம் நிலைநாட்ட வேண்டிய ஒரு கால சூழ்நிலையிலே இருக்கின்றோம். நம்முடைய அடிகளார் அவர்கள் குறிப்பிட்டது போல இந்த உலகத்திலே பல்வேறு நாடுகளிலே போர் பதற்றங்கள் எல்லாம் ஏற்பட்டிருக்கின்றது. ஆகவே இந்த மாநாட்டின் மூலமாக எல்லாரும் ஒரு வேண்டுதலாக, பிரார்த்தனையாக கந்த சஷ்டி கவசத்தை பாட இருக்கின்றார்கள். அதன் வாயிலாக உலகத்திலே ஒரு அமைதி ஏற்பட வேண்டும் என்கின்ற ஒரு நோக்கத்தோடும் இந்த மாநாடு நடைபெறுவது குறிப்பிடத்தக்கது.
முருகன் மாநாட்டுல இவ்வளவு பெரிய சர்ச்சை வந்துட்டே இருக்குது. முருகனாலே சர்ச்சையாயிட்டே இருக்கு தமிழ்நாட்டுல. அது என்ன?
முருகன் எதிரேயும் மன்னித்து அருளுகின்ற தன்மை முருகப்பெருமானுக்கு உண்டு. மற்ற புராணங்களை எடுத்துக்கொண்டால் ராமாயணமோ மகாபாரதமோ இருந்தால் ராவணனையும் அசுரரை எல்லாம் அழித்தார்கள் என்பதுதான் வரலாறு. ஆனால் முருகப்பெருமான் சூரபன்மனை மன்னித்து அருளி அவரையும் தன்னுடைய வாகனமாகவும் கொடியாகவும் ஏற்றுக்கொண்ட பெருமை முருகப்பெருமானுக்கு உண்டு. ஆகவே நாம் அனைவரையும் முருகப்பெருமானுடைய வழிபாட்டின் நோக்கமாக அனைவரையும் மன்னித்து ஏற்றுக்கொள்கின்ற தன்மை முருகனுக்கு உள்ளது போல நாமும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் நம்முடைய முருக வழிபாட்டினுடைய தத்துவம்.
ஐயா என்ன கேட்டாரு? என்ன கேட்டீங்க ஐயா? நம்முடைய அடிகளாரோடுக்கு எளிமையாக செய்யக்கூடியதா முக்கியம் இருக்கும். இந்த நூற்றாண்டு விழா ஒட்டி நிறைய நிகழ்ச்சிகளை நம்ம தொடங்கி நடத்திட்டே இருக்கிறோங்க. இது ஒரு அம்சம், நூற்றாண்டு விழாவினுடைய ஒரு அம்சம். நூற்றாண்டு நிறைவு விழாங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அக்டோபர் மாதம் பதினேழாம் தேதி என்று நடத்தலான் இருக்கிறோம். அதுக்கு நம்ம பெரிய அளவில் தேசிய அளவில் குடியரசுத் தலைவரையோ பிரதமரையோ நம்ம அழைச்சி அதை ஒரு பெரிய நிகழ்வாக நடத்தலான் இருக்கிறோம். இதை பொறுத்த வரைக்கும் எல்லா அமைப்புகளோடையும் இணைந்து அவ்வப்போது அங்கங்கே விழாக்கள் நடத்திட்டு இருக்கிறோம். சமய அமைப்புகள், கல்வி அமைப்புகள், இதன் மூலமா அந்த அடிப்படையில இந்தியாவிலையும் வெளிநாடுகள்லையும் நடத்துறாங்க. இப்ப நாம இங்க இங்க இருக்கக்கூடிய அன்பர்கள் எல்லாம் சேர்ந்து இந்த நிகழ்வை நடத்துவதனுடைய அடிப்படையான நோக்கம் எந்த அளவுல அடிகளார் அவர்கள் இந்த ஐந்து வகையான கொள்கைகளோடு இணைந்து போகிறார்கள் என்பது அங்க நம்ம வெளிப்படுத்தக்கூடிய வகையில அது அமைஞ்சிருக்கு.
பொதுமக்களுக்கு அனுமதி இருக்குங்க.
என்னங்க,
பொதுமக்களுக்கு அனுமதி இருக்கு.
பொதுமக்கள் நிகழ்வு தான் இது, பொது நிகழ்ச்சி தான். ரெண்டுலேயுமே பொதுமக்கள் கலந்துக்கலாம். ஆனா அதுக்குண்டான வகையில பாதுகாப்பு ஏற்பாடுகள் இருக்கும். அதையும் நாம கட்டாயமா நம்ம இணைஞ்சு அவங்களோட போக வேண்டியிருக்கும். ஏன்னா அவங்க தேசிய அளவுல மிகப்பெரிய தலைவருங்க.
எத்தனை பேர் கலந்து
அவருக்கு உண்டான வகையில் நிறைய அச்சுறுத்தல்கள் இருக்கும். அதை கடைபிடிச்சு மற்றவர்கள் யார் வேண்டுமானாலும் கலந்துக்கலாம்.
எத்தனை பேர் வருவாங்க?
நாங்கள் ஏற்பாடு பண்ணிக்கிறது ஒரு ஆயிரம் பேருக்கு உண்டான வகையில தான் அந்த அரங்கம் போட்டிருக்கிறோம். ஒரு ஆயிரம் பேர் வருவாங்க. மற்றபடி அங்கே வெளியில பா இந்த பூஜை இதெல்லாம் பார்க்கறதுல ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர் வருவாங்க. எட்டு மணி வரைக்கும் வேள்வி பூஜை எல்லாம் நடக்கும். எட்டுல இருந்து ஒன்பது மணி வரைக்கும் சிற்றுண்டி இடைவேளை, ஒன்பதுல இருந்து பதினோரு மணி வரைக்கும் அந்த பொது நிகழ்ச்சி நடக்கும்.